விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் பந்தல்குடியில் கடந்த 2ஆம் தேதி மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற சிறப்பு முகாமில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSSR Ramachandran கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். இம்முகாமில் பல்வேறு துறைகளிலிருந்து நலத்திட்ட உதவிகளையும் அமைச்சர் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் மக்களை சென்றடையும் வகையிலும் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை ஏற்படுத்திடவும் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளதாகவும், அனைத்து தரப்பு மக்களும் 15 அரசு துறைகளின் சேவைகள் எளிதில் கிடைத்திடவும் தாமதங்களை தவிர்த்திட வேண்டும் என்பதும் தான் இந்த திட்டத்தின் நோக்கமாகும் என்றார். தற்போது மக்களுடன் முதல்வர் முகாம்கள் மூலம் 5 அல்லது 6 கிராமங்களை ஒரு கூட்டாக அமைத்து ஒரு பொதுவான இடத்தில் பல்வேறு துறை அலுவலர்கள் நேரடியாக பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று அதற்கான சரியான தீர்வுகளை வழங்கி வருகிறார்கள் என்றார். விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் இன்று மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் நடத்திய மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு பேரணியை நிர்வாக பொறியாளர் கென்னடி முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். பேரணியில் கலந்து கொண்ட மாணவர்கள் தங்கள் கைகளில் உயிர்களை காக்க தண்ணீரை காப்போம், நீரின்றி அமையாது உலகு, மழைநீர் தொட்டி அது நம் வாழ்விற்கு வட்டி போன்ற விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்திச் சென்றனர். இப்பேரணி தேசபந்து மைதானத்தில் தொடங்கி பழைய பேருந்து நிலையம், மதுரை ரோடு வழியாக தனியார் பள்ளியை அடைந்தது. பேரணிக்கு முன்னதாக ஆட்சியர் மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வெளியிட்டு பொதுமக்களுக்கு விநியோகம் செய்தார். மேலும் செய்தித்துறை வாகனம் மூலம் செய்யப்படும் மழைநீர் சேகரிப்பு பிரச்சாரத்தையும் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளுக்கும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சென்று அங்குள்ள பள்ளிகளில் 77 வகையான ஆய்வுகள் மேற்கொண்டு ஆய்வுகள் குறித்து விவரங்கள் சேகரித்து அதில் பெரும்பான்மையானவர்களின் கருத்துக்களின் அடிப்படையில் திட்டங்கள் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் கடந்த 5ஆம் தேதியன்று சிவகங்கையில் ஆய்வை முடித்துவிட்டு 146வது தொகுதியாக திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களின் தொகுதியான திருச்சுழி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காரியாபட்டி கிளை நூலகத்தை பார்வையிட்டு வாசகர்கள் மற்றும் நூலகருடன் கலந்துரையாடினார். மேலும் நூலகத்திற்கு தேவையான புத்தகங்கள் இருப்பில் உள்ளதா என்பதை ஆய்வு செய்த அமைச்சர் தேவைகள் குறித்தும் கேட்டறிந்தார். 2023 ஜூன் 23 ஆரம்பிக்கப்பட்ட இதயம் காப்போம் திட்டத்தின் மூலம் மாரடைப்பு அறிகுறியோடு வந்தவர்கள் 9736 பேர் காக்கப்பட்டுள்ளனர் என்றும், மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு முதலமைச்சர் நாள்தோறும் சிந்தித்து புதிய திட்டங்களை அறிவித்து வருவதாகவும், அமெரிக்காவில் சமீபத்தில் நடந்த கருத்தரங்கில் தமிழகத்தில் நடைபெற்று வரும் மருத்துவ திட்டங்களை பற்றி எடுத்துரைத்த போது உலகத்தின் முதல் நாடாக இருக்கும் அமெரிக்கா பாராட்டியதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டின் மருத்துவ திட்டங்கள் உலக புகழ்பெற்ற திட்டங்களாக விளங்குகிறது என்றும் பேசினார். விருதுநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட 450 கிராம ஊராட்சிகளில் சுதந்திர தினமான 15.8.2024 அன்று கிராம சபை கூட்டம் நடத்த வேண்டும் என விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தமது செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல், அதாவது 1/4/2024 முதல் 31/7/2024 வரை கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை குறித்து விவாதித்தல், தூய்மையான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்வது குறித்து விவாதித்தல், இணையவழி வரி செலுத்தும் சேவை குறித்து விவாதித்தல், இணையவழி மனைப்பிரிவு மற்றும் கட்டட அனுமதி வழங்குதல் குறித்து விவாதித்தல், சுய சான்றின் அடிப்படையில் குடியிருப்பு கட்டடங்களுக்கு உடனடி பதிவின் மூலம் அனுமதி வழங்குதல் குறித்து விவாதித்தல், தமிழ்நாடு எளிமைப்படுத்தப்பட்ட ஊராட்சி கணக்கு குறித்து விவாதித்தல், தமிழ்நாடு உயிரி பல்வகைமை மேலாண்மை குறித்து விவாதித்தல், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் குறித்து விவாதித்தல், தூய்மை பாரத இயக்கம் அதாவது ஊரகப் பகுதி சுகாதாரம் குறித்தும் விவாதித்தல், ஜல்ஜீவன் இயக்கம் குறித்து விவாதித்தல், இதர பொருள்கள் குறித்தும் விவாதித்தல் என மேற்கண்ட பொருள்களை விவாத பொருள்களாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். எனவே 15.8.2024 அன்று நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.